ஐயா, உங்களை சந்திச்சதில் எனக்கு பெரிய ஆனந்தம்.
அதோட எங்களுக்கு ஒரு ஆனந்தம் தானே.
இந்த குரு பார்வை அப்படிங்கிற விஷயத்துல ஐயா உங்களுடைய கருத்து, உங்களுடைய அது வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
ரைட்டு. அது பார்வை எங்கெங்க பலப்படுதோ அங்கங்க ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். குரு நல்லதுதான் இருந்தாலும்
ஒரு தாய் தந்தைக்கு அடுத்து கொடுக்கக்கூடியது ஜோதிடர்.
கண்டிப்பான வார்த்தை ஜோதிடம்.
ஒரு யோகம் வருதுன்னு வைங்க, அந்த யோகம் வர்றதுக்கு முன்னாடி அந்த ஜாதகரை அவஸ்தைப்படுத்தி நிறைய சிரமப்படுத்தி அவங்களுக்கு கொடுக்குது.
கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் சொன்னீங்க, இது உண்மைதான். முக்கியமா நல்லவங்க யாருமே கெட்டு போனதில்லை, கெட்டவங்க யாரும் நல்லா இருந்ததில்லை.
அப்ப இந்த குருங்கிறது ஒரு ஜாதகத்துல கரெக்டா பார்த்தாலே பல விஷயங்கள் நமக்கு வந்துடும்.
சூப்பர், நிறைய இருக்கு. ஒரு குரு வச்சு ஓராயிரம் பலன் சொல்லிடலாம்,
அப்ப அந்த கிரகங்களுடைய குணங்கள் அதனுடைய செயல்களை உணர்ந்தாலே நம்ம பலன் சொல்றதுக்கு ஈஸி.
குடும்பம் சொல்லி கொடுத்துருவோம். சத்தியம். சூப்பர் கேள்வி தான் கேட்டுட்டீங்க. ஒரு மனிதனுடைய குணம் நல்லா கண்டுபிடிக்கிறது கிரக சேர்க்கை தான். ஒரு ஜாதகம் பாக்குறீங்க, நல்ல ஜாதகம் எப்படி கண்டுபிடிப்பீங்க, கெட்டதை எப்படி கண்டுபிடிப்பீங்க?
பொதுவா ஜாதகத்துல செவ்வாய் சனி அப்படிங்கிறதுல நிறைய மக்களுக்கு ஏன் செவ்வாய் சனி சேர்ந்துருக்கு, செவ்வாய் சனி பார்த்துருச்சு, செவ்வாய் சனி நட்சத்திரம், சனி செவ்வாய் நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து கடுமையா இருக்குங்கய்யா.
பயப்படுறாங்க.
இது தங்களுடைய பார்வையில் என்னங்கய்யா?
சனி செவ்வாய் வந்து ரெண்டும் எதிர்ப்பு கிரகம் தான், இல்லைன்னு சொல்லப்பட. ஆனால் கோடி வணக்கம் குருஜி.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஐயா ஐயா உங்களை சந்திச்சதில் எனக்கு பெரிய ஆனந்தம்.
அதோட எங்களுக்கு ஒரு ஆனந்தம் தானே.
இல்லை, நான் செந்தில் சார்ட்ட வந்து இந்த மாதிரி முருகேச ஐயா ஒரு நாள் சந்திக்கணும், நீங்கள் போகும்போது என்னை கூட்டு போங்க அப்படின்னு சொல்லுவேன்.
சொல்லுங்க. ம் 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 ம்
அதுக்கு அவர் இங்கே நான் சென்னைக்கு வரும்பொழுது அவர் புரோகிராம் இது மாறி மாறியே இருந்துச்சு. இன்னைக்கு தான் சந்திக்கணுங்கிற ஒரு காலகட்டம் இறைவனுடைய கட்டளை.
ஆமாம், சந்திக்க நேரம் இல்லாம. இறை கணக்கு, இறை கணக்கு வளர்புற நல்லா.
ஆமாம், நல்லா உங்கள் ஜோதிட புலமை, ஜோதிட அனுபவங்களை நிறைய நண்பர்கள் மூலம் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்ற வாடிக்கையாளர்களும் உங்களை பற்றியெல்லாம் சொல்லுவாங்க.
ம்
எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்கும்.
ம்
நான் பொதுவாக நிறைய ஜோதிடர்களை சந்தித்து அவங்க சொல்கிற விதத்தை ரசிக்கிற பழக்கம் நமக்கு உண்டு. நமக்கு முன்னாடி இந்த ஜோதிடத்தில் இருக்கிறவங்களுடைய ஆசீர்வாதம் வேணும்னு நினைக்கிற எண்ணமும் எனக்கு இருக்கும். என் குருமார்கள் அப்படி. அனுபவம் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஆற்றல் இறைவன் கொடுத்தது தான் இது. அது ஒரு மறக்க முடியாது. என்னங்கய்யா?
என்னை பொறுத்த மட்டும் உங்களை பார்த்து எனக்கு பெரிய ஆற்றல்.
ஐயோ
இப்போ என்ன ஏன்னா திருவிழா படத்தில் நீ சிவாஜி கணேசன் நினைக்கிறேன் நான் அவர் என்ன பெருந்தா அந்த மாதிரி நான் உங்களுக்கு பேசுறதே சிவன் கிட்ட பேசுற மாதிரி பேசி கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஐயா ஐயோ
உங்களை அப்படியே வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நியாயம்தான். நீ கேள்வி கேட்க நான் பதில் சொல்றேன், சொல்லுங்க.
இல்லை இல்லை, அப்படி இல்லை.
நீங்க பெரியவங்க, எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிருக்கீங்க
உங்களோட நாங்க பேசுறதுல எங்களுக்கு சில பாடங்கள், ஒரு அனுபவம் கிடைக்கும்.
இருக்கலாம்.
ஆமா
உங்களுடைய நான் ஏன்னா அனுபவப்பட்டிருக்கலாம். பரிவர்த்தனை நல்லது தானே உங்களுக்கு.
ஆமா அப்படின்னு இருக்கு. இப்ப எங்கய்யா எப்படின்னா நல்லா பாருங்க எங்கய்யா, நிறைய மக்கள் இந்த ஜோதிடத்துல ஆர்வம் உள்ளவங்களும் ஜோதிடம் தெரிஞ்சவங்களும் எல்லா ஜாதகம் பார்க்க வரக்கூடியவங்க கூட கேட்குறாங்க, சார் குரு பார்வை இருக்கேன்.
ம் ம் எல்லாமே குரு பார்வையை பத்தி கேட்குறாங்க. ம் ம்
இப்ப அவர் ஆறக்கூடியவராக இருக்கலாம், எட்டுக்கூடியவராக இருக்கலாம், நீசமாயிருக்கலாம், வக்கரமாயிருக்கலாம், திதிசூன்யம் பெற்றிருக்கலாம். இது ஜோதிடர்களுக்கு மட்டும்தான் தெரியும், எல்லாம் தெரியாது.
ஆமாம், மற்றவங்களுக்கு தெரியாது.
ஆனாலும் மக்கள் என்னன்னா குருவுடைய பார்வை லக்கணத்துக்கு இருக்கு, தனஸ்தானத்துக்கு இருக்கு, அதுக்கப்புறம் ஜீவனஸ்தானத்துக்கு இருக்கு.
ம்
இந்த குரு பார்வை அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குறாங்க.
உண்மை.
இது வந்து குரு பார்வை இருக்கு, குருவுடைய குரு வந்து பலமா இருக்கு, இப்படி குரு பலம் இருக்கு, குரு வந்து நீச்சபங்கம் அடைஞ்சிருக்கு, இப்படியெல்லாம் வந்து நிறைய கேள்விகள் வருது.
ம் பலமா இருக்கு. குரு பார்வை ரொம்ப பெருமை.
இந்த குரு பார்வை அப்படிங்கிற விஷயத்துல ஐயா உங்களுடைய கருத்து, உங்களுடைய அது வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
ரைட்டு. குரு பார்வைங்கிறது ஒரு மிக பெருமை. தங்கம் தங்கம் தான். அது சிம்போல கலந்தான் தங்கம் தான். தங்க தனி மரியாதை. அது குரு கொட்டை தான். அந்த குருங்கிறது எப்படின்னா எல்லாத்தையும் சேர்த்து நல்ல குருன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற கூடாது. உதாரணம் ரிஷப லக்னத்தை எடுத்துங்களேன். குரு மார்கா 8 கூடியவன், 8 மணி மார்காதிபதி. அது பார்வை எங்கெங்க பலப்படுதோ அங்கங்க ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். இப்போ ரிஷப லக்கணத்துக்கு லக்கணத்துக்கு குரு இருந்தால் உடல்நலம் பாதிக்கப்படும். ஏழை பார்த்தால் வாழ் கொஞ்சம் பாதிக்கப்படும். அஞ்சாம் பார்வை பார்க்கதா பூர்வ புரிஞ்சு பாதிக்கப்படும். குரு பலத்தை பொறுத்து. குரு நல்லதுதான் இருந்தாலும் அந்த பலத்துடைய கொடுமையை காட்டாம விடாது. குருவே மாரகமாக வருது மனிதனுக்கு. நான் குரு நடந்துட்டு இருக்கு, அந்த குரு கெட்டவன்னு சொல்ல முடியாது, ஆனால் பாதகம் பண்ணுது. ஏன்னா அமைப்பு அது. ஏன்னா குரு மாரகாதிபதி. அவை குரு வந்து ரொம்ப மிக பெருமை. எல்லாம் குரு பார்த்தா கோடி குற்றம் தீரும், குரு பார்த்தா நல்லது வரும்னு சொல்றது உண்மைதான். ஆனால் இருப்பிடத்தை பொறுத்தும் அவன் அமைப்பை பொறுத்தும் முக்கியமாக பாயிண்ட் மக்கள் கண்டுக்கணும். ரிஷப லக்கணத்துக்கு இந்த மாதிரி குரு, மிதுனத்துக்கு அப்படிப்பட்டவன். லக்கணத்தை பொறுத்து குரு எடுத்துக்கிறோம். மெயின் பாயிண்ட் லக்கணங்கள் முக்கியமான பாயிண்ட் அது. எல்லாத்தையும் குரு பொதுப்படையே நல்ல குரு தான். குரு குற்றம் தீருங்கிறது உண்மைதான். ஆனால் லக்கணத்தை இருக்கிறத பொறுத்து இருக்கு. ஒரு பூமாலை செய்யறான், அது கோயில் வந்தால் சாமி, மற்றவர் வந்தா ரோட்டில் வந்தா, மற்றவர் வந்தா அது சொல்லக்கூடாது. சாமி கழுத்துல வந்தா சாமி கழுத்துல, மற்ற கழுத்துல வந்தா பார்க்க இல்லை, தொட்டு பார்க்க அந்த மாதிரி தான். அமைப்பு கேட்ட வரது குரு. குரு கெட்டவன் இல்லை. அது லக்கணத்தை பொறுத்தும் சாரத்தை பொறுத்தும் நிச்சயம் பலன் தந்தே தீரும்.
இப்ப அந்த ஆதிபத்தியத்தின்படி ஐயா சொன்ன மாதிரி அந்த பாதிப்புகளை கொடுத்தாலும் அந்த குரு பார்வைங்கிற அந்த பாதிப்பு கொடுத்த பிறகு அவங்களுக்கு ஏதாவது அதுல நிவர்த்தின்னு ஒண்ணு
நல்லா இருக்கும்.
கண்டோர் மனங்குள்ளும் கருதி குரு நோக்க உட்டோர் மாமிசத்தில் உள்ளது பங்கமான செப்புங்கிறார். அந்த குரு வந்து அப்படியே கொடுத்தா கூட நல்லதாக கொடுக்கும், கஷ்டம் கொஞ்சம் மாற்றி விட்டுரும்,
அவங்களுக்கு இப்ப ஒரு அவருக்கு தீய ஆதிபத்தியம் பெற்றாலும் ஒரு சுகஸ்தானத்தை பார்க்காரு, ஆரோக்கியத்துல குறவு வந்தாலும் பூமி மனை விஷயத்துல சோதனைகளை கொடுத்தாலும் மறுபடியும் அவங்களுக்கு அதுல ஒரு நல்லதும் தருவாங்க.
நிவர்த்தி ஆயிரும். இப்ப எனக்கு குரு கஷ்டப்படுத்தி நல்லா கொடுத்துச்சுல, அந்த குரு நல்லதை செஞ்சிடும்.
அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்கள் வந்து என்ன எதுக்காக இதை, இதே கான்செப்ட்ல தான் என்னுடைய வியூவும் இருக்கும்.
நிறைய கேளுங்க, நிச்சயமா இருக்கும், நல்லது தரும்.
பாதிப்பு தந்துருச்சுன்னா உங்களுக்கு அடுத்து நல்லது தரும் அப்படிங்கிறத தான் நம்மளும் சொல்றோம்.
குரு கட்டவே நான் சொல்லலை, ஏற்கனவே குரு கொட்டா அது லக்கணத்தை பொறுத்து அமைப்பு இருக்கு.
ஆமா,
ஆனா முடியத்தை நல்லது கொடுத்தே தீரும்,
ஆமா, ஆதிபத்திய வேலையை செஞ்சிரும். ஆனா அதே மாதிரி அந்த குரு பார்வை அட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள்னு அந்த குரு பார்வை பலனையும் கொடுத்துருது.
கொடுத்துரும்.
ஐயா வாயில் அதை கேட்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
குரு கெட்டால் மேன்மக்கள் மேன்மக்களே சங்க சுட்டால் வெண்மை தரும். உண்மையான வார்த்தை,
அது அது உங்க வாயால கேட்கணும் அப்படின்னு ஒரு, ஏன்னா பாதிக்கப்படக்கூடிய மனிதர்கள் பார்த்தீங்கன்னா நிவர்த்தி தான் நம்மளை தேடி வராங்க.
உண்மை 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 உண்மைஜி.
ஆமா, எனக்கு பாதிப்பு இருக்கு, ஓகே, யாராவது வந்து எனக்கு எப்போ விபத்து வரும் நாள் குறிச்சு கொடுங்கன்னு கேட்க போறது இல்லை.
இல்ல இல்ல நல்லதான் கேட்பாங்க
ஆமா, விபத்துல இருந்து நான் தப்பிக்க என்னன்னு தான் கேட்பாங்க.
ஜி. ஜோதிடம்ங்கிறது ஒரு மனுஷன் திடப்படுத்தும் ஜோசியமே தவிர கோழையாக்கிற ஜோசியம் கிடையாது.
கரெக்ட்.
எங்கிட்ட 150% வந்து எங்கிட்ட அப்படியே சோர்ந்து போய் வருவாங்க, சாதகமாக வருவாங்க, வெளியே ஆள் சிரிச்சுட்டு போவாங்க. அடுத்து பாடுறவங்க சொல்லுவாங்க, என்ன எப்படி வாழ்ந்துட்டு வந்தாங்க, போய் சிரிச்சுட்டு போறாங்க, என்ன பணம் கொடுத்து அனுப்புறாங்க கேட்பாங்க.
இல்ல நானே கேள்விப்பட்டிருக்கேன், ஐயா அடிக்கடி சந்திக்கன்னு நினைப்பேன். அந்த வார்த்தை உங்களை சந்திச்சு ஒரு வார்த்தை கேட்டா ரெண்டு மாத்திக்காது ரீசார்ஜ் பண்ண மாதிரி.
ஆமா உண்மை அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, என்கிட்டயும் சொல்லுவாங்க.
இறையாருள் எல்லாமே எல்லாம் இறையாருள்.
இல்ல ஊக்கம்ங்கிறதானே. ஆசிரியர் வந்து நமக்கு பாடம் சொல்லி கொடுப்போம், கல்லூரியிலேயோ ஸ்கூல்லையோ படிக்கும் பொழுது படிச்சுக்கோ, உனக்கு நல்ல ஒரு உத்தியோகத்துல போய் உட்காந்துருவ, இந்த படிப்பு பயன்படும் அப்படின்னு சொல்லித்தான் நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
உண்மைஜி உண்மைஜி உண்மைஜி
ஆமா, படிச்சுக்கோ உனக்கு ஆகாதுன்னு சொல்லி சொல்லி கொடுக்க போறது இல்லை.
முடியாது. உண்மை உண்மை
என்ன சொல்றது? அப்ப அந்த ஊக்கம்ங்கிறது ஒரு தாய் தந்தைக்கு அடுத்து கொடுக்கக்கூடியது ஜோதிடர்.
கண்டிப்பான வார்த்தை. ஜோதிடம் திடப்படுத்த ஜோதிடம்.
ஜோதிடம் திடமா ரெண்டு வார்த்தையை சொல்லி நோயாளியை கூட நம்ம குணமாக்கிறோம்.
ஆமா உண்மை, நல்லதுதான். இன்னொன்று வேற ஒரு சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்கு. ஆனால் இவர் ராஜேஷ் தான் சொல்லலை, குருஜி கூட சொல்ற விஷயங்கள். ஒரு சமீபத்தில் ஒரு பெரிய ப்ராப்ளமான ஒரு சூழ்நிலை, அவர் வந்து லக்கணம் வந்து மிதுன லக்கணம், ஏழுல குரு வாதக அதிபதி ஆயிடுச்சு. சனி மூணாம் படி உச்சம் பத்து பார்த்துருது. அந்த லக்கணத்துக்கு சனி கட்டவன், அஞ்சில் உச்சம் பத்து மூணாம் பறவையா பார்த்துருது குருவை. அந்த வாழ்க்கை வந்து ரொம்ப கண்டம், ஒரு பெரிய பெரிய பிரச்சனை இருக்காது. என்கிட்ட வராது. நான் சொன்னேன், கவலைப்படாங்க, லக்கணத்துக்கு குரு பார்க்குது, அதே மாதிரி வீரியத்தையும் பார்த்துருது, தைரிய சனத்தையும் பார்த்துருது. இல்லை இந்த குரு தான் என்னை கெடுக்குன்னு சொல்றாங்க, இந்த குரு தான் கண்டப்பட சொல்லுவாங்க. குரு திசை சுய பத்தி முடி சனி பத்தி ஆரம்பிச்சிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, குரு நல்லது தான் கொடுக்கும், தைரியமா இருங்க அப்படின்னு சொல்கிறேன். இல்லை ரொம்ப எல்லாம் சொல்கிறாங்க, ரொம்ப சொல்கிறாங்க.
நான் சொன்னேன், இந்த திசாவை பற்றி குருவை பற்றி நீ நிச்சயமாக நல்லா நினைக்க போறீங்க. மனைவி பங்கப்படுத்து காப்பாற்றிருச்சு, மகை ஓடி பண்ணி திரும்பி வந்துருச்சு, பையனுக்கு வேலை பண்ணி பரிபணம் வந்துருச்சு. இப்போ நீங்கள் முங்கி போய் கிளம்பி உட்காந்துருக்கீங்க, ஏதோ ஒரு ஆணை உதவாரு. அது தற்கொலை பண்ணக்கூடிய சூழ்நிலை அவங்க இருந்தாங்க. பாருங்க, எங்களை பார்க்க போய் 4 நாள் ஆகுது. ஒரு பெரிய பவர் அவங்க சம்மந்த வழி சொத்து, அது ரொம்ப காலமாக சொத்து போட்டுருக்கு, டக்குன்னு கூட்டு கொடுத்தாங்க. ஒரு 4.25 கோடி இருக்கும். இவர் கடையே 2.5 கோடி கடை, 4.25 கோடி அப்படியே வந்துருச்சு. அப்ப குரு காப்பாத்திச்சா காப்பாத்தலையா?
காப்பாத்திருச்சு. அப்ப இங்க குரு பாடு அந்த மக்கள் எதிர்பார்ப்பு கரெக்ட்.
குரு நல்லவன் தானே. குரு வாதகாதிபதி தான், சனி பவர கட்டமே தான். ஆனா குரு தன் நல்லதான் செஞ்சிச்சே, அதை எடுத்துக்காட்டு தான் சொன்னேன் இந்த விஷயத்தை. என்ன அப்படி சொல்லிட்டீங்க? குரு வாதக அவர் சொல்லிதான், குரு வாதகாதிபதி கிடையாது, குரு நல்லதான் செய்யும். இல்ல இது திசா ஆரம்பிச்சு நீ பிச்சை எடுக்க வச்சிருச்சு என்னென்னமோ சொல்றாரு. அது நல்லது கொடுத்து போயிடுச்சே.
அதே மாதிரி ஐயா, இப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு வந்து ஒரு ஜாதகத்தில் அவர் வந்து ஆச்சார கிரகம், பாக்கியஸ்தானத்துக்குரியவர், அதிர்ஷ்டம் நல்ல நேரம் சொல்லக்கூடியவர். அவருடைய ஆதிபத்தியத்தின்படி அவர் சில தொந்தரவுகளை அனுபவத்தை கொடுத்தாலும் யோகத்தையும் தருகிறார்.
சத்தியம் மாற்ற முடியாது.
அது வந்து அனுபவத்துல பார்க்கிறோம்.
நல்லதுதானே,
அது எங்களை விட அனுபவமான உங்க வாயால கேட்கும் பொழுது எனக்கு ஒரு சந்தோஷம், பார்க்கிற உறவுகள் நம்ம வாடிக்கையாளர்களுக்கு இன்னும் ஒரு சந்தோஷம்.
நிச்சயம் செய்ய, உண்மையான செய்ய, உண்மை உண்மை உண்மை, மாற்றமே இல்லை.
அதுல வந்து நம்ம அது ஒரு மகிழ்ச்சியா இருக்கு.
நல்லது,
அதே மாதிரி பாத்தீங்கன்னா என்னுடைய அனுபவம், என்னுடைய அனுபவத்துல உங்கள்கிட்ட நான் கிளியர் பண்ணிக்கிறேன்.
நிறைய சொல்லுங்க ஐயோ. அனுபவத்தில் கேளுங்க கேளுங்க
ஏன்னா எனக்கு அனுபவம் ரொம்ப கம்மி. அனுபவசாலி உங்கள்கிட்ட கேட்டு தான் நான் அதை எனக்குள்ள ஒரு தெளிவு பண்ணணும்.
கேளுங்க ஜி.
ஆமா, ஒரு யோகம் வருதுன்னு வைங்க.
யோகம்
அந்த யோகம் வர்றதுக்கு முன்னாடி அந்த ஜாதகரை அவஸ்தைப்படுத்தி நிறைய சிரமப்படுத்தி அவங்களுக்கு கொடுக்குது. நிறைய பேர் நான் பார்த்துட்டேன், யாரெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டாங்களோ அவங்க எல்லாருமே நல்லா வந்துடுறாங்க.
இது நட்சத்திரமா கிரகமா புது பலனா?
பொது பலன். யார் நிறைய சிரமப்படுறாங்களோ அவங்க வாழ்க்கையில ஒரு நாள் உச்சத்துக்கு வந்துடுறாங்க.
நிச்சயமா
அப்ப யோகம் வந்து ஒருவரை வந்து பக்குவப்படுத்தி கொடுக்குதுங்கிறது என்னுடைய.
சத்தியமாகுது. தங்கத்தை தட்டினா தான் 10 பேர் நகை செய்ய முடியும். அதை காய்ச்சாம எப்படி நகை செய்ய முடியும்? அதை அடிபட்டு அடிபட்டு மிதிப்பட்டு போட்டு தங்க வடிவம் தான் வாழ்க்கை. கஷ்டப்பட்டாலும் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் சொன்னீங்க, இது உண்மைதான். முக்கியமா நல்லவங்க யாருமே கெட்டு போனதில்லை, கெட்டவங்க யாரும் நல்லா இருந்ததில்லை. என்ன இப்ப நீ சொல்ற நல்லவங்க தான், கெட்டவங்க கிடையாது. குடியாரன் கொள்ளக்காரன் கிடையாது. நல்ல உள்ளங்களுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கடைசியே மேன்மையாயிருவாங்க. இது உண்மை.
நிறைய சிரமம் சோதனைகளை எந்த அளவுக்கு சந்திக்காங்களோ அந்த அளவுக்கு உச்சத்துக்கு வந்துடுறாங்க.
சூப்பரா இருக்கும், உச்சத்துக்கு வந்துருவாங்க. உண்மையான வாழ்க்கை.
இது வந்து அனுபவத்துல பாக்குறேன்.
சரி,
அக்க ஒரு யோக பலன் வருவதற்கு முன்னாடி அந்த யோகத்தை அவர் அனுபவிக்கணும்.
கஷ்டத்தை கொண்டு தான் மாத்தோம்.
இவர் வந்து அதுக்கு முன்னாடி இந்த சோதனைகளை கொடுத்து தான் அந்த மாதிரி தான் கிரகங்கள் அமையுது.
உண்மை
இது வந்து அனுபவத்துல நிறைய பார்க்கிறேன்.
உண்மை.
அதே மாதிரி நீங்க சொன்னீங்க குரு அப்படிங்கிற விஷயத்துக்கு மிதுன லக்கணத்துக்கு குரு எனக்கே 5ல.
மிதுன லக்கணம் நான், எனக்கே குரு வந்து 5.
5 குரு 5 மிதுன லக்னம் 5 வந்து குழந்தையா கஷ்டப்படணும்.
ஆமா, ஒரு குழந்தை வந்து நான் ஒரு சிறு வயசுலயே கையை விட்டு போயிடுச்சு. 7 வயசுலயே அது உடல்நல குறைவுல மருத்துவம் பலனளிக்காம இறந்துருச்சு.
போயிடும் போயிடும். ம்
இத்தனைக்கும் மிகப்பெரிய மருத்துவமனை, அங்க வந்து குணமாகாத ஆளே கிடையாது. ஆனா நம்ம நேரம்
ம் ஆயிடுச்சு. அது தெய்வ, அந்த அமைப்பு தெய்வ அனுக்கிரகம் அது.
அனுக்கிரகம் இறைவன், அது இது ஒரு அமைப்பு.
ஏன்னா அது பிறவி கிடையாது.
ஆனா அதே நேரத்துல அது எங்கெல்லாம் பாதிச்சதோ அந்த விஷயத்துல வேற ரூபத்துல நமக்கு ஒரு நல்லது செய்யுது.
ரைட்.
அப்ப அது ரெண்டையும் கலந்தே தான் எடுக்கணுங்கிறத இது வந்து இப்படித்தான் நம்ம ஃபாலோ பண்றோம்.
உண்மை உண்மை
இது முருகேசையாவிட்ட கேட்டு எப்படியாவது சரி பண்ணணுங்கிறது.
உண்மை ஜி. மிதுன லக்னத்துக்கு குரு 5ல, புத்தர் ஸ்தானத்துல பாவாதிபதி. ஏன்னா சுக்கிரன் ஆதிக்கம் விடாது. குழந்தையான அது அமைப்பு இல்லை, அமைதி இல்லை, உண்மையான வார்த்தை. ஆனா அதே பேர் புகழ் பெருமையை கொடுத்துரும். புத்தி தானத்துல பேர் புகழ் பெருமையை கொடுத்துரும், ஒன்றை கொடுத்துரும்.
அதாவது ஒன்றை பறித்தாலும் ஒன்றை சாபம் கொடுத்த முனிவர் சாப விமோச்சனமும் கொடுக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு.
ரூபான வார்த்தை. அதே தான், அதே தான் உண்மையான வார்த்தை.
ஆமா, இது எல்லாம் நம்ம ஃபாலோ பண்றோமே, இது சரிதானா அப்படின்னு உங்களை மாதிரி அனுபவம் வாய்ந்த பலரை சந்திக்கிற போதெல்லாம் கேட்டுக்கிடுவேன்.
காயிட்டு
ஏன்னா அப்படித்தானே நம்ம வளர முடியும்.
உண்மையான வார்த்தை. உண்மை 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 உண்மை.
நம்ம இந்த துறைக்கு ரொம்ப புதுசு, 10 வருஷம் தான் ஆகுது. அப்ப நம்ம எப்படி நம்மளை தெளிவுபடுத்துறதுன்னா அனுபவசாலிகள் உங்களை சந்திச்சு தான் நாங்க தெளிவு.
மிதுன லக்னத்துக்கு 5ல குரு குரு ஆதிக்கம். அது புத்தர் பாவாதி வந்து புத்த முடிஞ்சு அது முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு உங்க புத்தியே உங்களுக்கு பெருமையை கொடுத்துரும். விட்டோ கருமத்து உள்ள சுக்கிரன், சுக்கிரன் வீட்டுல பெருமையை கொடுக்குறேன். வசியத்துல கேட்கிறாரு, லக்னாதிபதிக்குரிய பாவாதிபதி வாதகாதிபதி 5ல் இருந்தால் என்னன்னு கேட்கிற போது சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு கிரகத்துல குரு அமைகிற போது பெருமையை கொடுத்துரும். ஆனா நம்ம அன்பை வீட்டுல புரிய மாட்டாங்க, நம்ம அன்பை வீட்டுல புரிய மாட்டாங்க. உலகம் புகழும் ஊர் புகழும். ஆனால் உங்க புத்தியே அருமையான மனைவி, அழகான வாழ்க்கை, அம்சத்தை கொடுத்து நல்லது கொடுத்து பெருமையை கொடுத்து புகழையும் கொடுக்க வேண்டிய 5ல குரு உங்களுக்கு ஒன்று இழந்த உனக்கு கொடுத்துரும்.
இந்த குருவுடைய பார்வை இந்த லக்கணத்துக்கு இருக்கிறதுனால பாருங்க, எனக்கு இயல்பாவே என்னுடைய நண்பர்களாக இருந்தாலும் மனைவி வழி உறவுகளாக இருந்தாலும் உடன்பிறப்பாக இருந்தாலும் எல்லாருமே நாங்க அரவணைச்சு, ஆமா, எல்லாரையுமே நாங்க சமமா எங்களோட பழகுற அனைவரையுமே சமமா நினைச்சு கொண்டு வர, அதுல இருந்து நானே வெளியே வந்துட்டேன்.
ஆமா, 9ஆம் பாதை பார்த்துருக்க யாரையும் பகை வராது. ஆனா பூர்வீக புண்ணியமெல்லாம் வாங்கிப்படும். பூர்வீக புண்ணியம் தங்க வராது. அந்த 5ல சுக்கிரன் வாட்டில்
தங்க வர அது ஒண்ணு இழந்தாலும் ஏதோ ஒரு வகையில ஈடு கொடுத்துருது.
நிறையா சூப்பர்
அப்ப இந்த குருங்கிறது ஒரு ஜாதகத்துல கரெக்டா பார்த்தாலே பல விஷயங்கள் நமக்கு வந்துடும்.
நிறைய இருக்கு. ஒரு குரு வச்சு ஓராயிரம் பலன் சொல்லிடலாம். ஒரு குரு வச்சு சம்ஸ்காரம் இருந்து, சாகசம் இருந்து, புத்த சாஸ்திரம் இருந்து, மனைவி மனைவி உடன் பிறந்த சாரம், ஒரு 5 சாரமும் சொல்ல குரு வச்சு. இந்த 5ல குரு உள்ளவங்களை சில விஷயம் சொல்ல மாட்டேன். தீய பழக்கத்தை அடிமையாக விடாது, தீய பழக்கத்துக்கு நெருங்க விடாது. ஒரு முக்கியமான பாயிண்ட்.
இன்னும் 2-3 கேள்வி கேட்கலாம்.
நிறைய கேட்கணும்.
சரி சார், இல்லை உங்களுடைய காலங்களை நேரங்கள்.
எனக்கு காலங்கள் ஒன்றும் இல்லை, தைரியமா கேளுங்க.
சரி, நீங்க பாருங்க, இந்த ஒளி கிரகங்கள், அதாவது சூரியன், சந்திரன், அப்புறம் மிளிரும் கிரகம் சுக்கிரன்.
இருக்கு இருக்கு சுக்கிரன் இருக்கு.
ஆமா, இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, லக்கணத்துக்கோ லக்னாதிபதிக்கோ தொடர்பு கொள்ளும் பொழுது இவர்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வருவாங்க, இவங்களுக்கும் புகழ் உண்டு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சில விஷயங்கள் இருக்கு, பல இடத்துல பார்க்குறோம். அது உங்க பார்வையில் எப்படிங்க ஐயா?
அந்த ஒளி கதிர்கள் லக்னம் சேரும் நல்லது செய்யும். ஆனால் மகர லக்னத்துக்கு சூரியன் சேரக்கூடாது, சனி பார்க்கறது கட்டம். தனுசு லக்னத்துக்கு சந்திரனுடைய சாரம் குருவில் லக்னத்தில் படக்கூடாது, பட்டால் அது ஒரு ரோகம். எல்லாமே சொல்ல ஒளி சேர ரைட்டு எல்லாம் ரைட்டு. இந்த ரெண்டு லக்னத்துக்கு மட்டும் ஒரு மாற்றம் இருக்குன்னு போட்டிருக்கேன். அதில் சுபகாரம் பார்த்தாலும் சரி, கிரகம் பார்த்தாலும் சரி. இப்போ குருவே பார்க்க வச்சுங்களேன் சந்திரனை, இப்போ விருச்சிகம் வந்து 9 8 9ஆம் பாறை பார்த்தாலும் விருச்சிகம் வந்து 9ஆம் பாறை பார்த்தாலும் அது பாதகத்தை ஒத்துக்கிறேன். அந்த ஒளிக்கதிர் வந்து நல்லது செய்யும், பிற்ப நல்லது செய்யும். ஆனால் அந்த லக்கணத்தை பொறுத்து மட்டும் ரெண்டு லக்கணத்தை மட்டும் தான் விதி விலக்கு.
அந்த ஆதிபத்தியத்தையும் பார்த்துக்கணும்.
ஆதிபத்தியத்தையும் பார்க்கணும். குரு பார்த்தா கோடி கூட தீர்வு சொல்றோம்ல, இது குரு சம்மந்தப்படுத்தாது, தீயரை கண்டா ஒதுக்கிறோம்.
ம் ம் ம்
ஆனால் லக்கணங்கள் வலுவாக இருக்கணும் என்றைக்குமே. ஒரு மனிதனுக்கு லக்கணங்கள் வலுவாக இருக்கணும்.
ம்
நீ சொல்றது ஒளி வந்து ரெண்டு ஒளி கதிரை வந்து எந்தெந்த லக்கணம் சேருதோ அது சாரம்சம் பெருமையை கொடுத்துரும்.
ம்.
இரண்டு லக்கணத்தை தவிர நிறைய பேர் பார்த்துருக்கேன். விருச்சிகத்துக்கு சந்திரன் கேந்தை மாதிரி நாள் பலன்களை பார்த்துருக்கேன். மகரத்துக்கு சூரியன் சேர்ந்த மாதிரி நாள் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த ரெண்டு ஒளி கதிர் கிரகத்திலையும் அம்மா உதவி பவர் வந்து வித்தியாசம் இருக்கு, அதை மறந்துடாங்க, அதுக்கு பவர் கிடைக்கும். இப்போ சூரியன் அமாவாசை, மகரம் வந்து அமாவாசை வந்து வச்சுங்களேன், அப்போ நல்லது கிடைக்கும். அதே மாதிரி சந்திரனுக்கு அந்த மாதிரி கிரகத்துக்கு பௌர்ணமி அமாவாசைக்கு பாதம் இல்லைங்கிற ரெண்டுக்கும் பார்த்துங்க. ஒளிக்கதிர் காலகட்டங்கள் நல்லது கொடுக்கும். நீங்க சொல்றது ஷியோர்,
அந்த மகர லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய சூரியன் அவர்களுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் விஷயத்திலேயோ அல்லது வந்து அந்த சூரியன் காரக ரீதியான பாதிப்புகளை தந்தாலும் இவங்களுக்கு அந்த ஏதோ ஒரு துறையில அவங்களுக்கு வெளிச்சத்தை கொண்டு வரும்.
நல்லது கொடுத்துரும், நல்லது கொடுத்துரும், அது நல்லது கொடுத்துரும். பதவி பதவி பலாத்காரம் வாழ்க்கை அதை ஒண்ணுமே செய்ய விடாது. மன உலகத்தை கொடுக்கும், அதை ஒன்று தான் செய்ய, வேற ஒன்றும் செய்யாது.
அப்ப அந்த கிரகங்களுடைய குணங்கள் அதனுடைய செயல்களை உணர்ந்தாலே நம்ம பலன் சொல்றதுக்கு ஈஸி.
ப்ரொமோஷன் கொடுத்துரும். சத்தியம். சூப்பர் கேள்வி தான் கேட்டுட்டீங்க. ஒரு மனிதனுடைய குணம் நல்லா கண்டுபிடிக்கிறது கிரக சேர்க்கை தான்.
அந்த குணங்கள் அது என்ன ஆதிபத்தியம்
என்ன ஆதிபத்தியம், எந்த சாரத்தில் நிற்குது,
சார, அதுக்கப்புறம் எந்த நட்சத்திரத்துல நிற்கும்.
சாரம் தான் நட்சத்திரம்
ஆமா, இப்படி ஒரு ஸ்டெப்பு போக போக பலனுடைய தன்மை ஏறிக்கிட்டே இருக்கும்.
ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
இப்ப கிரகத்துக்கு சொல்றோம், ஆதிபத்தியத்துக்கு சொல்றோம், உட்கார்ந்த நட்சத்திரத்துக்கு சொல்றோம். அப்ப நம்மளுடைய மெருகேத்திக்கிட்டே போகுது.
சரி சாமி கோச்சுக்கிறேன், நான் கேட்கிறேன், நீ கேட்டு நான் கேட்கிறேன். ஒரு ஜாதகம் பார்க்குறீங்க, நல்ல ஜாதகம் எப்படி கண்டுபிடிப்பீங்க, கெட்டதை எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அதாவது எப்படிங்கன்னாங்கய்யா, எல்லா ஜாதகர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில ஒரு பிரச்சனைகள், ஏதோ ஒரு மன உளைச்சல் இருக்கும், ஏதோ ஒரு மன உளைச்சல், ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கும்.
சார் ரைட்டு.
பொதுவாக ஜாதகத்தில் லக்னாதிபதி பலமாக இருக்காரா ஃபர்ஸ்ட், அது வந்து மெயின்.
சூப்பர் சூப்பர்.
ஏன்னா 12 பாவகத்துக்கு ஹெட் ஆஃபீஸ் லக்கணம் தான், நல்லா இருக்காரா.
Right right,
பாக்கியாதிபதி இந்த ஜாதகத்தில் பாக்கியாதிபதினு சொல்லக்கூடியவருடைய இது 19 15 19 கனெக்ஷன், 19 15 கனெக்ஷன். யோகாதிபதிகள் நல்லா இருந்தால் அந்த ஜாதகம் எப்படியும் ஜெயிச்சிருக்கு. அவர் கொடுக்காட்டலாம் யார் மூலமாவது கொடுத்துருவாங்க சார்.
சூப்பர்.
அவங்க எல்லாத்துலையும் யார் மூலமாவது கொடுத்துருவாங்க சார் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாங்கய்யா, லக்கணத்துக்கு கோணம் வழுக்கணும், சந்திரனுக்கு கேந்திரம் வழுக்கணுங்கய்யா. இதுல ஏதாவது ஒன்று இருந்தாலும் அவர் செய்வார்.
பிச்சு வச்சு படிக்க போங்க. அதான் ஒரு ஜாதகம் பார்த்த உடனேயே கோணம், சந்திரன் கேந்திரம், பாக்கியாதிபதி, சுகாதிபதி ரைட்டா இருக்கா தூக்கி போட்டு உடனே ஜாதகம் ரைட்.
அவருக்கு வந்து எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அவர் கரை வந்து சேருவார்.
சரி, சத்தியம்.
ஆமா, இது எங்க குரு சொல்லி கொடுத்தது, நம்ம அனுபவத்திலையும் சரியா.
சரி, உண்மையான வார்த்தை, உண்மையான வார்த்தை.
இந்த செவ்வாய் சனி அப்படிங்கிறதுல நிறைய மக்களுக்கு ஏன் செவ்வாய் சனி சேர்ந்துருக்கு, செவ்வாய் சனி பார்த்துருச்சு, செவ்வாய் சனி நட்சத்திரம், சனி செவ்வாய் நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து கடுமையா இருக்குங்கய்யா.
பயப்படுறாங்க.
இது தங்களுடைய பார்வையில் என்னங்கய்யா?
செவ்வாய் சனி சம்பந்தம் உடல் பாதிக்கப்படும், உடல் பிணி உண்டாயிரும், கஷ்டப்படுவாங்க சொல்லி ஒப்பனிங் ரைட்டு. அதே சனி செவ்வாய் பெரிய ஃபேமஸ் ஆக்கி மந்திரி ஆக்கியிருக்கு, சேமம் கொடுத்துருக்கு, கோர்ஸ் ஆக்கி விட்டுருக்கு, நல்லது செஞ்சிருக்கு, கெட்டது செய்யலை. சனி செவ்வாய் வந்து ரெண்டும் எதிர்ப்பு கிரகம் தான், இல்லைன்னு சொல்லப்படல. ஆனால் சேர்க்கையும் அதுவும் எல்லாம் தப்பான காரணத்து மக்கள் போடுறாங்க, அது கிடையவே கிடையாது. செவ்வாய் சேர்ந்த நோய் வந்துடும், அது வந்துருங்கிறது அது கர்ம புண்ணியத்தை பற்றி இருக்கு. சேர்றவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. செவ்வாய் சனி சம்பந்தப்பட்டவங்களுக்கு புத்துத்தானம் கிடைச்சிருக்கு, புருஷன் பேர் பொறுப்பு வளர்ந்துருக்காங்க. அதே ஆணுக்கு உள்ளவங்களுக்கு மனைவியால் பெருமை, மனைவி ஆணுக்கு பெருமை, சிறப்பு தரதை தவிர செவ்வாய் சனி சேர்றதோ பார்வையோ கெட்டது அல்ல.
சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தலைமை பொறுப்பு, எங்கள் கோட்ரஸில் நான் தலைவராக இருக்கேன், சங்கத்தில் தலைவராக இருக்கேன், அரசியலில் தலைவராக இருக்கேன், அது நிறைய பார்க்க முடியுது.
நிச்சயமா
ஆமாம், ஆனால் அவருக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு காலத்தில் விபத்து சந்திச்சிருப்பாங்க, ஹெல்த் இஷ்யூ வந்திருக்கும், அது ஒரு பக்கம். ஆனால் யோகம்ங்கிறது அது கொடுத்துருது,
சாமி, மனுஷனா பிறந்தா யாருக்குமே ஆபத்து இல்லாம கஷ்டப்படுறது யாருமே கிடையாது.
யாருமே கிடையாது, ஏதோ ஒன்று இருக்கும்.
எல்லாரும் வரதான் இயற்கை. அது மனுஷனா பிறந்தா மழை உண்டு, மழை இல்லாம மனுஷன் இருக்க முடியுமா சொல்லுங்க?
ஏதோ ஆனால் அந்த சிரமங்களை தாண்டி ஒரு அனுபவம் அவங்களுக்கு ஒரு சிரமங்கள் இருக்குங்கிறது கிரக இணைவுல அது ஓகே தான். அதே கிரக இணைவு அவங்களுக்கு பாருங்க, அதுக்கு ஈடான ஒரு நன்மையும் கொடுத்துருது. நிறைய தலைமை பொறுப்புல இருக்கவங்க நிறைய பார்க்க முடியும்.
நிறைய கொடுத்துருக்கு, கஷ்டத்தை கொடுத்தா நன்மையை தர வேண்டிய உண்மையான கிரகம் அது.
இதுக்கே இதை நான் இப்படி உங்களோட இந்த கேள்வியை கேட்குறேன்னா, இப்போ என்னுடைய பேச்சிலையும் என்னுடைய வாடிக்கையாளர்கிட்ட சொல்லும் பொழுதும் இதை உயர்த்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கேளுங்க கேளுங்க.
இதே வார்த்தையை நீங்களும் சொல்லும் பொழுது அவங்களுக்கு பாருங்க, பல ஜோதிடர்கள் இதுக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்றாங்களேன்னு ஒரு ஆனந்தப்படுவாங்க.
நல்லது. இப்போ சனி கட்டவே செவ்வாய் கட்டவே அப்படின்னு சொல்லி சில காரணம் சொல்றத விட அது நல்லது யாருமே எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. செவ்வாய் பார்த்தா கெட்டது, சனி பார்த்தா கெட்டது, அது பார்த்தா கெட்டது, இது பார்த்தா கெட்டது.
எதுவுமே கெட்டதில்லை, என்னை பொறுத்த இல்லை. நன்மை பயக்க வேண்டிய நன்மை தான் கொடுக்கும். இப்போ சொல்றீங்க குரு செவ்வாய் சூரியன் மூணு எங்க இருந்தாலும் நல்லா பலன் கொடுக்கும். செவ்வாய் பார்த்தா திரும்ப உங்களுக்கு சூரியன் வந்து செவ்வாய் பார்த்தாலோ செவ்வாய் சூரியன் பார்த்தாலோ திக்கற்ற யோகாவார், சிறந்த ஒரு சோசியர் ஆவார்.
சொல்லுங்க.
அவர் சோசியமாக வாய்ப்பு இருக்குது. சோசியராக எப்போ எதை வச்சு சோசியரை சொல்லுவீங்க நீங்கள்?
அது பல கருத்துக்கள். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் சனி சேர்ந்து ஒரு இடத்த பார்க்குறவங்க பூரா ஜோசியராக இருக்காங்க.
சோசியர் சூப்பர். நான் சொல்ல வந்தாதா செவ்வாய் சனி சம்பந்தப்பட்டு சேர்ந்து பார்த்தா அத்தனையுமே உண்மையான
எனக்கு 5ஆம் இடத்து செவ்வாய் சனி சேர்ந்து பார்க்க அங்கே 10 கூட உட்காந்துருக்கான்.
இது உண்மை.
ஆமா, அதே மாதிரி வாக்குஸ்தானாதிபதினு எடுத்தா அதுல இது வந்து ரெண்டாவது ஜோசியர் ஆகணும்.
பார்க்க அப்புறம் கொடுங்க சோசியர் ஆகணும் முதல்ல நூல் வழங்குது. அதான் டாக்டர். அது ஊசி பார்த்து ஊசி போனாலும் சரி டாக்டர் ஆகுமா, அதை மெயின் பாயிண்ட்
அந்த இல்ல சனி வீட்டுல செவ்வாய், செவ்வாய் வீட்டுல சனி, அங்கேயும் ஜோசியர்.
சோசியர்.
இது அனுபவத்துல நிறைய வருது, அது வந்துருது.
உண்மை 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 உண்மை.
அதான் சொல்றது.
குரு சந்தானம் பார்த்தாலோ, சந்தன் குரு சேர்ந்தாலோ, சனி உச்சம் பட்டாலோ, சனி செவ்வாய் பார்த்தாலோ, செவ்வாய் சனியை பார்த்தாலோ, அதே மாதிரி அக்கறை கேந்திரம் பட்டாலோ, சூரியன் மறைவு ஸ்தானம் பிறந்து கிரகம் பார்த்தாலோ சோசியர் ஆவார்.
ம் ம்
சோசியராக வாக்கு வன்மை, அது பெருமை இருக்கு,
ம் அதுக்கடுத்து இது வந்து பாருங்க. அப்ப இந்த செவ்வாய் சனி அதையும் கொடுக்கத்தானே செய்யுது, நல்லதும் கொடுக்கத்தானே செய்யுது.
நிச்சயம் கொடுக்கும்.
அதே மாதிரி இங்கய்யா செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு
நான் பிரான்ஸ் அதை எதுக்குறேன் சாமி, கோச்சுக்கிறேங்க. நீங்கள் என்ன சரி, இந்த செவ்வாய் தோஷம், இந்த நாகதோஷம், இந்த பாம்பு தோஷம், அதுக்கு ஆப்போசிட் பண்ணுறேன்.
இல்லை, அது தான் சொல்றது. இப்போ 2ல் செவ்வாய், 4ல் 7 8 12ல் இருந்தால் அதை வந்து செவ்வாய் தோஷம்னு சொல்லி ஒரு கணக்கு. 1 2ல் ராகு இருந்தால் நாகதோஷம்னு கணக்கு. இப்போ என்னுடைய இதுலையும் கேட்கும்போது என்ன சொல்லணும், அது மாதிரி நீங்கள் சேர்த்துக்கங்க, அவ்வளோதான் முடிச்சுக்கிட்டோம். அது திருமணத்தப்ப பேசுங்க, மற்றபடி விட்டுருங்க.
அதை வந்து இப்போ
ஏன்னா அது உலகத்தோட எல்லாரும் பேசும்போது அது ரைட், அதோடது.
சாமி செவ்வாய் ரைட்டு, செவ்வாய் தோஷம் உண்மைதான். எப்படி செவ்வாய் தோஷம்னா, மேச லக்கணத்துக்கு ஏழு செவ்வாய் தனிச்சிடக்கூடாது, அது கம்பல்சரியான அது. மேச லக்கணத்துக்கு ஏழு செவ்வாய் தனிச்சிருக்கக்கூடாது,
யாரும் இல்லாம அவர் மட்டும் இருக்கு.
அவர் மட்டும் தான் கண்டம். அது நல்லது. அதுக்கு அடுத்த பேர் நல்ல கதை அல்ல, கஷ்டப்படுத்தி ஆகணும். என்ன கிரகம் பார்த்தாலும் அது கொஞ்சம் பலன் கொடுக்கும்.
அது அந்த விஷயத்துல கவனம்.
கவனம், ரொம்ப கவனம். அதே மாதிரி ராகு தோஷங்கிறது மகரத்திலேயோ மிதுனத்திலேயோ கன்னியிலேயோ மேசத்தில இருந்தால் ராகு தோஷம் அல்ல, காது தோஷம் அல்ல. அதே லக்கணம் 8ல இருந்தாலோ, மகர லக்கணம் 8ல இருந்தாலோ, கும்ப லக்கணத்துக்கு 7ல இருந்தாலோ ராகு மோசம். அதுக்கும் ராகுக்கு பலன் கிடைக்குது, உண்மையான வார்த்தைகள். ரெண்டாவது செவ்வாய் தோஷங்கிறது வன்மையான செவ்வாயை பார்க்கணும். கன்னி லக்கணத்துக்கு 7 செவ்வாய் இருந்தால் செம்மையான தோஷம் அல்ல, 8 கோடி தான். ஆனால் தோசை குறுவீட்டில் போய் நின்று போகுது, அது தோஷம் கிடையாது. மேச லக்கணத்துக்கு சுக்கிரன் வீட்டில் தனிச்ச செவ்வாய் இருக்கக்கூடாது. அது நிறைய பேர் பார்த்துருக்கேன், அனுபவம்
இது அனுபவம். அப்ப இது இந்த மாதிரி பார்த்து அதை எது எப்படின்னு பிரிச்சுக்கணும்.
பிரிச்சுக்கிட்டேன். இப்போ ராகு தோஷத்தை பார்த்துருக்கேன், செவ்வாய் தோஷத்தை பார்த்துருக்கேன். வன்மையான என்ன செவ்வாங்கிறது ஒரு 100 பேரை பார்த்ததுல ஒரு 90 பேர் அப்படி இருக்காங்க. அப்போ ரைட்டு சைட்டு அப்போ நான் மார்க் பண்ணிட்டேன். இதுதான் செவ்வாய் தோஷம், மற்ற தோஷம் கிடையாது. உண்மை
நம்ம வந்து ஒரு பொதுவான சில விஷயங்கள் இருந்தாலும் அது லக்கணப்படியும் சில இடங்கள்ல இப்படி மாறிக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் ஈஸி.
100க்கு 100 ஈஸி.
இதுக்கு வந்து அனுபவப்பட்டா தான் வரும்.
அனுபவங்கிறது அது உண்மை, அது அனுபவம் பண்ணாத முடியும்.
இல்ல, ஆமா, நிறைய பார்த்து தான் நமக்கு வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், உண்மை உண்மை உண்மை.
அதனாலதான் நம்ம கலந்துக்கிறது. சரி ஐயா, இப்ப வந்து உங்கள்ட்ட ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்கிறேன்.
வேண்டுகோள் சொல்லுங்க ஜி.
நீங்க தொடர்ந்து கஸ்டமர் பார்க்கணும். நிறைய வாடிக்கையாளர் வந்து பார்த்தீங்கன்னா எங்க இடத்துல வந்து ஐயாவை சந்திக்க போனேன், பார்க்க முடியல, ஐயா நம்பர் இருக்கா, ஐயாவை இப்போ சந்திக்கணும், ஐயா என் வீடியோ வரலையே அப்படின்லாம் கேட்பாங்க.
ம்
நானும் ஜாய் செந்தில் சார்ட்ட ஐயா பார்த்துடலாம், இல்லை இந்த வாரம் இந்த புதன்கிழமை இந்த 5ஆம் தேதின்னு என்கிட்ட வந்து 2 மாசமா சொல்லிட்டே இருக்காரு. அதனால வாடிக்கையாளர் நீங்க சந்திங்க. உங்களுக்கு வந்து உடல் நலம் சம்பந்தமாக தான் நீங்க ஓய்வு எடுத்ததா நாங்கள் அறிஞ்சோம்.
ஆமா ஜி, உடல்நலம் சரியில்லை.
சரி, உங்களை சந்திச்சு கேட்கணும்னு நினைச்சோம்.
குரு சொல்லிருக்கீங்களே, நீங்க பெரிய மகான் சொல்றதை கேட்கிறேன், கொஞ்ச நாள் நான் பார்த்துக்கிறேன், கொஞ்சம் உடம்பு சரியான உடனே பார்த்துறேன்.
ஆமா, இல்லை ஆமா, நீங்க இந்த தொலைபேசி மூலமும் கூட நீங்க பார்க்கணும்.
அதுதான் பார்க்க போறேன். இப்ப
ஏன்னா நிறைய வந்து பயணம் பண்ணி வர முடியல, சிலர்லாம் உங்களை தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ளணும்னு ஆசைப்படுறாங்க.
கேட்குறாங்க, அதுக்காக உங்களுக்கு இன்னைக்கு தான் சொல்றீங்க. திருநெல்வேலி, பாம்பே, கிம்பே எல்லாம் கேட்குறாங்க. வர முடியல, வாட்ஸ்அப் பண்ணுங்கிறாங்க. வாட்ஸ்அப் எடுக்கவே இல்லை, இது வரைக்கும் பார்க்கல.
இல்லை, நீங்க ஒரு உதவியாளர் கூட வச்சுட்டு கம்யூனிகேஷன் மூலம் கூட இன்னைக்கு நீங்க சொன்னீங்கன்னா விரும்பினவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும்.
பார்க்குறேன் ஜி, உங்களுக்காக நான் பார்க்குறேன்.
இல்லை, அதெல்லாம் ஆமா, இந்த விரும்பினவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்குங்க ஐயா அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
வாட்ஸ்அப் இல்லை, உங்களுக்காக வாட்ஸ்அப் பார்க்க ஆரம்பிக்கிறேன்.
அதே நேரத்துல நீங்க ஆள் வந்த ஒரு நபரை பார்த்த உடனே சில பாயிண்ட்டுகளை சொல்றீங்க, ஜாதகம் இல்லைன்னா கூட ஒரு பாயிண்ட் சொல்றீங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
உண்மை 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 ஜி,
ஆமா, அது உங்களுடைய அனுபவம், உங்களுக்கு இறைவன் கொடுத்த வரம்.
இருக்கலாம்.
அது அது நம்ம ஆமா என்ன, அதனால உங்க சேவை தொடர்ந்துச்சுன்னா உங்களுடைய பேட்டிகளும் கொஞ்சம் வந்துகிட்டே இருக்கணும்.
பெரியவங்க ஆசீர்வாதம், உங்களுக்கு ஆசீர்வாதம். குரு சொல்லிட்டீங்க, தட்ட மாட்டேன்.
ஐயோ, நான் குருல, நீங்க தான் குரு.
அன்புக்கு எல்லாமே குரு என்ன சொல்றீங்க, நிச்சயம் தட்ட மாட்டேன்.
ஆமா ஆமா, அதனால அதை செஞ்சா ஆமா நல்லா இருக்கும்.
நிச்சயம் நான் பார்க்க ஆரம்பிக்கிறேன். அதுக்கு வாட்ஸ்அப் மூலியமா பார்க்குறேன்.
ஆமா, அடுத்தடுத்து நிறைய சில சந்தேக கேள்விகள் இருக்கு உங்களுக்கு. அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு கூட சந்திச்சு ஒவ்வொரு மாசம் ஒரு சந்திப்பு கொடுங்க.
நிறையா நிறைய நிறையா நிறையா தரேன்.
ஏன்னா என்னுடைய அனுபவத்தை கேட்கும் போது மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நிச்சயமா இருக்கு ஜி.
ஆமா,
நீ ஏன் நிறைய இது கேட்பேன்னு பார்த்தியா? அது வந்து கேட்கவே இல்லை.
இல்ல கண்டிப்பா அடுத்தடுத்ததுல
டெஸ்ட் பார்த்துக்கிறேன். ஆமா, நானா சொல்லி கேட்கக்கூடாது, நீங்க தான் கேட்கணும்.
அதனால நான் அடுத்தடுத்ததுல நான் உங்களுக்கு பிளான் பண்ணி கேட்கிறேன். அது வந்து எல்லாருக்கும் புரியும்படியா இருக்கிற மாதிரியும் கேட்கிறேன். அதை சொன்னீங்கன்னா ஆமா பாருங்க, ஐயாவும் இப்படி சொல்லிட்டாங்க, முருகேஷ் ஐயாவும் இப்படி சொல்லிட்டாங்க, அப்ப நம்ம ஜாதகம் நல்லா இருக்குன்னு பலருக்கு ஒரு தெம்பு வரும்.
எளிமையான முறையில். உண்மை உண்மை உண்மை.
ஆமா, அது இன்னும் உங்க ரொம்ப நெஞ்சார்ந்த நன்றி.
உங்களை பார்த்ததையும் உங்களோட பேசுனதையும் எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ஆமா, உங்களை சந்திச்சது எனக்கு மகிழ்ச்சி ஐயா.
ரெண்டுமே மகிழ்ச்சி. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க ஆசீர்வாதம் எனக்கு தேவை.
ஐயோ, நீங்க தான் எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும்.
எப்படி வச்சு உங்க பார்க்க.
நீங்க பெரியவங்க, நீங்க ஆசீர்வாதம்.
நன்றி நன்றி நன்றி.